அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த வலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு குப்பை மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சுத்தமாக வந்து வலை காலி. ஆனால் இந்த வலையை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா புதுப்பிக்க போகிறோம். அதாவது ரீஒர்க்கிங் பண்ண போகிறோம். இதில் எல்லாமே என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி வலைகளை ஒரு மூணு பேட்சையும் க்ரீனும் சேர்த்து இணைச்சி இந்த வலையை வந்து புது வலையாக ஆக போகிறோம். ஆனால் வெள்ளடி மட்டும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதாவது இந்த மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த விசிறு வலைக்கு இந்த மூலாதாரத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே நம்ம வந்துட்டு மாற்ற போகிறோம். இது கீழ் கயிறுமே முடிஞ்சால் நம்ம மாற்றுறதுக்கு பார்த்து அதையும் மாற்றிடுவோம். இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து திருக்கனூரில் இருந்துட்டு ரெண்டு வலை கொடுத்தாங்க. ஸோ ஒரு வலைக்கு வந்து கீழ் பேட்ச் மட்டும்தான் மாற்றணும், அதையும் நம்ம மாற்றியாச்சு. இதை பாருங்கள், இது வந்து கீழ் பேட்ச் மட்டுமே நான் மாற்றிட்டேன். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ரீஒர்க் பண்ணி ஆகணும் இந்த வலையில். ஸோ இதை மாற்றிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது ஒரு பதிவு போடுறேன், எப்படி இருக்குன்னு அவங்களோட ஃபீட்பேக்குமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வலை எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு எதிர்காலத்தில் பார்க்கலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.